ஐயோ, டேய், என்னடா அது விசிறு வேட்டு சத்தமா?
அது ஒண்ணு இல்ல, நம்ம பசங்கள்ட்ட அத்தை ஒத்துக்கிட்டா வேட்டு போயிடான்னு சொன்னேன், வச்சுட்டாங்க.
அடேங்கப்பா, இவன் பயங்கர பையங்க.
நீ தப்பா நினைக்காதம்மா, பையன் வெகுளி, அதுலயும் ஆர்வ கோளாறு. நல்ல வேளை வேட்டை வெளியில வச்சான் பார்.
அதானே உள்ள வச்சிருந்தா ஓமன குட்டியோட சேர்ந்து நாமெல்லாம் ஒட்டு மொத்தமா பீஸ் பீஸா செதறி இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா, நீ போய் பொண்ணை கூட்டிட்டோமா?
என்னங்க பையன் வேட்டு கீட்டுன்னு வச்சு அசத்தி புட்டான்.
நான் உங்க தம்பியாச்சே.
அதுல பாருங்க, பொண்ணு பாக்குற விஷயத்துல எனக்கு காரணா கூட செலவில்லை.
எப்படி?
அவன் போட்டிருக்கிற சட்டை, வேஷ்டி, செயின், வாட்ச் அத்தனையும் இரவல் தான்.
அத்தனையும்
அண்ணா அன்றைய என்னதுண்ணே?
அடச்சி கீழே இருக்கடா. டேய், என்னடா அது பொண்ணை பாக்குறதுக்கு முன்னாடி இப்படி அசடு வழியிற? இனி பொண்ணையே நேர்ல பா. ஏங்க கொஞ்சம் தனியா பேசுனேன், அந்த பையல ஒரு பத்து நிமிஷம் வெளியே அனுப்புங்க.
அப்படியா? சிவங்கால, இந்தா நீ என்ன பண்ற, இந்த ஐம்பது பைசா எடுத்துக்கிட்டு போய் போயல பொண்ணை வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணே அண்ணே விட்டு வந்துடுறேன்.
ஆமா, இவன் என்ன சொல்லி உங்களை கூட்டி வந்தான்?
தனக்குன்னு ஒரு வீடு வேணும், அந்த வீட்டுக்கு ஒரு விளக்கு வேணும், அந்த விளக்கேத்த ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு கூட்டியாந்தான்.
அவன் இனிமே தான் வீடு வாங்கணும், விளக்கு வாங்கணும். என்கிட்ட ஏற்கனவே வீடு விளக்கெல்லாம் இருக்கு. ஏன் என் வீட்டு விளக்கு ஏத்துன எரியாதா?
தாராளமா எரியுமே.
அப்புறம் என்ன, எனக்கே செட்டப் பண்ணு.
அது ரொம்ப தப்புங்க.
தப்பு கப்புன்னு பேசினா தரகரை மாத்திருவேன்.
அட ஏன் ஏன் அவசரப்படுறீங்க? விதி விட்ட வழி ஆயிட்டு போகுது. உமக்கே அந்த பொண்ணை செட்டப் பண்றேன்.
தரகரையா? இந்தாங்க போயில.
என்னைய பாதிரியே வந்துட்டா, என்ன பேசவே இல்லையே.
இந்தாப்பா சிவங்கால, இந்த ஐம்பது பைசா எடுத்துக்கிட்டு போய் பொடி வாங்கிட்டு வந்துறேன்.
வாங்கிட்டு வந்துடுறேன். அண்ணே, என் கல்யாணத்தை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பேசி முடிச்சிருக்க.
பொம்பளை குட்டி கேரண்டி கொடுக்க வந்த கோவிந்தனே உன் பொண்ணை கட்டிக்கணுங்கிறார், சம்மதமா?
പരിപൂർണ സമ്മതം. മോൾക്കോ?
ഓ, പഴം നഴുവി പാലിൽ വീണു, അത് നഴുവി എന്റെ വായിൽ വീണു. എനിക്ക് പരിപൂർണ സമ്മതം.
ஐயோ, நான் கொடுத்து வச்சவன். என்னங்க பொடி வாங்கிட்டு வர போன பொடி வர்றதுக்குள்ள சீக்கிரமா நிச்சயத்தை பண்ணுங்க.
பண்ணிடுவோம். உறவக்கோடு ஓமன குட்டி மகள் அம்முக்குட்டியை யாய் சுந்தரத்தோட மகன் கோவிந்தனுக்கு திருமணம் செய்வதாக பெரியவர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
எவன்டா பெரிய மனுஷன்? ஏன்டா சின்ன பயலுகளா? ஏன் தேங்காய், ஏன் பழம், ஏன் வெத்தலை பாக்கல அந்த ஆளு பேசி முடிக்கிறியா? அப்படி ஏத்துறேன்னா இதுக்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன்.
എടോ, നിന്റെ സമ്മതം ആർക്ക് വേണം? ഞാൻ ഇവരെയാ വിവാഹം കഴിക്കത്തുള്ളൂ, നിന്നെ വിവാഹം കഴിക്കില്ല. എന്താ അമ്മേ? അതെ
அதே
அதே.
என்ன கடி, பெரிய கைய பார்த்த உடனே சின்ன கைய உதறிட்டீங்களா? உங்களை ஒரு கை பார்க்க விட மாட்டாண்டி.
എന്താടാ ചുമ്മാ മെരട്ടുന്നത്? ഞാൻ ആരറിയാമോ? നീ പെറമ്പടിയാ കണ്ടിട്ടുള്ളൂ. ഞാൻ ഞറമ്പടി അമ്മുക്കുട്ടിയാണ്.
ஓ,
എന്താ നിങ്ങള് ഈ പൊടിച്ചക്കനെ കണ്ട് ഇങ്ങനെ പേടിക്കുന്നത്? ഞാനില്ലേ, നമ്മൾ എപ്പോ വിവാഹം കഴിക്കാം?
இப்பவே கழிக்கலாம். ஆனா இந்த கோண கழுத்தை குறுக்க வந்து நிப்பானே. யோ, இவன் நரம்பு நிமிறதுக்குள்ள போற வழியில வழிவிடு முருகன் கோயில்ல எனக்கு அம்முக்குட்டி கல்யாணத்தை பண்ணி நேரா வீட்டுக்கே போயிடுவா. வாங்க.
போயிடு போயிடு.
அண்ணே, உங்க கல்யாணத்தை சம்மதிக்கிறேன், கொஞ்சம் எடுத்து விடுங்கண்ணே.
எடுத்து விடுறதுக்கு நீ என்ன கிணத்து கொடுக்கிற தூராடா?
கையை எடுத்து விடுங்கண்ணே.
அம்மு குட்டி, ஒரு கொத்து கொத்தி இவன் நரம்பு எடுத்து விடு. ஐயோ, எதுக்குடா இந்த கத்து கத்துறா?
போயிந்தா அம்மு குட்டி, என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, உங்க ரெண்டு பேரையும் நான் சேரவே விட மாட்டேன்.
அம்முக்குட்டி, வலது காலம் எடுத்து வச்சு உள்ள போம்மா.
എടോ ശിവങ്കാളെ, ഏതാ എന്റെ വലത്തുകാൽ? ഞാൻ സന്തോഷത്തിൽ മറന്നുപോയി.
அம்மு குட்டி, காலை பத்தி எல்லாம் கண்டவன் கிட்ட கேட்க கூடாது. எப்பவுமே இதுதான் வலது காலு.
காலு மறந்து போச்சா? உனக்கு காலே இல்லாம பண்றேன்டி.
ஐயோ அம்முக்குட்டி, அம்முக்குட்டி,
എന്റെ ഇടുപ്പ് പോയി.
அம்முக்குட்டி வலிக்கு விழுந்துருச்சு, அம்முக்குட்டி வலிக்கு விழுந்துருச்சு, அம்முக்குட்டி.
டேய், இன்னும் அவ வாழவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள வழி குழுந்தாங்கறியாடா. முள்ளம்படி தலையா, போய் முதலமைக்கு ஏற்பாடு பண்றா.
தம்பி கொஞ்சம் பொறுப்பா. கல்யாணத்தை தான் நாலு நட்சத்திரம் பார்க்க வச்சு விட்டேன். பொண்ணு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அபசங்கனம் மாதிரி விழுந்துருச்சு. சாந்தி முகூர்த்தத்தையாவது நல்ல நாள் பார்த்து வச்சுக்க.
അതന്നെ ഞാനും യോശിച്ചത്. ഒരു നല്ല ജോഷിക്കാരനെ അഴച്ചിട്ട് വരൂ.
நீங்க கவலையே படாதீங்க, ஒரு நல்ல சோசியாரனா கூட்டி வந்துடுறேன்.
அது வரைக்கும் நாங்க
പിരിഞ്ഞിരിക്കാൻ വേണ്ടിയതാ.
ചേട്ടാ ചേട്ടാ, ഞാൻ പോട്ടാ പോട്ടാ
ഉം ഉം.
நான் வரட்டா, நான் வரட்டா,
முடியாது முடியாது,
ചേട്ടാ.
நான் வரட்டா.
பிரிச்சிருங்க.
விரட்டோ வரட்டு விரட்டுறாங்கடா. முதலமைக்கு முன்னாலே முட்டி பேத்துட்டாள் ஐயா.
ஏய் தொடல, இங்க வாயா,
வணக்கம் சாமி. இத வந்துட்டேன்.
சீக்கிரம் வா.
என்ன சாமி, ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளே காணோம்.
ஏயா, உனக்கு கொழுப்பு தானே, அடிக்கடி சுடுகாட்டுக்கு எவனாவது வருவானாயா?
உங்களை மாதிரி நாலு பேர் வந்தா தானே சாமி எனக்கு நாலு காசு கிடைக்கும்.
நாலு காசுன்ட்ட மொத்தமா நூறு ரூபா தரேன், நான் சொல்றபடி செய்யறியா?
நூறு ரூபாயா? நீங்க நூறு ரூபாய் தரதா இருந்தா நான் வெட்டின குழிக்குள்ள என்னையே படுக்க சொன்னாலும் நான் ரெடி.
யோ, நீ ஒண்ணும் படுக்க வேணாயா. நான் பார்த்த பொண்ண என்னை ஏமாத்தி எங்க முதலாளி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனை அவன் பொண்டாட்டியோட படுக்க விடாம பண்ணணும்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீ சோசியார் நான் நடிச்சு அவங்களை பிரிக்கணும்.
எனக்கு ஜோசியம் விஷயம் ஒன்னும் தெரியாது சாமி.
யோ, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் சொல்லி தரேன், அதே மாதிரி சொல்லு.
கொஞ்சம் இரு சாமி, ஒரு கருமி பைய போனா எரிஞ்சிட்டு இருக்கு. அவன் பாதியிலே ஏஞ்சாலும் ஏஞ்சிருவான். அவனை அடிச்சு படுக்க வச்சுட்டு வரேன்.
யோ, கருமி தானையா, சாதாரண வேக மாட்டான், வந்து அடிச்சு படுக்க வச்சிடலாம் வா.
மூஞ்சில சவக்களை வீசுது, முகமே விகாரமா தெரியுது.
பூத கண்ணாடியில பார்த்தா வேற எப்படி தெரியும்? நீ கூட ஜோசியரா? சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருக்கும் போது பாதியில பிச்சிட்டு வந்த போன மாதிரி இருக்க.
என்ன சுடுகாடுங்கிறான்? என் வேலை இவனும் பார்த்தானா?
சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லியா?
சொல்றேன். அம்முக்குட்டி வயசு பொண்ணுக்கு மூலம்.
ஏண்டி இதை முன்னாடியே சொல்லியிருந்தா வர்ற வழியில மருந்து வாங்கி கொடுத்துருப்பனே.
நான் சொன்னது அந்த மூலம் இல்ல, நட்சத்திரம் மூலம். ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம்.
இவன் மூலம் வந்ததுனால நீ இன்னைக்கு தப்பிச்ச. யோ, அவ ஜாதகத்தை வச்சுட்டு ஏன் ஜாதகத்தை பாரியா?
சரி சாமி சொல்றேன்.
என்னது சாமிங்கிறா?
மரியாதை.
கோவிந்தன் வயசு என்னது? மாப்பிள்ளை ஜாதகம் புணவாடு அடிக்குது. ஆமாப்பா, மாப்பிள்ளைக்கு சூலம்.
டேய் என்னடா அது, அவளுக்கு மூலம்ங்கிறா எனக்கு சூலம்ங்கிறா. டேய் பூதகனாலே அடிச்சு போடுவேன்.
அது இல்லைங்க சாமி, மாப்பிள்ளை பிறந்த நேரம் சரியில்லை, படைக்கே சூலம். இந்த சூலமும் மூலமும் சேர்ந்த காலம் சரியில்லை. அதனால நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சே இருக்கணும் சாமி.
ഞാൻ പിരിஞ்சிരിക്കണമോ? അമ്മ, എനിക്ക് ഈ ജോസ്യത്തിൽ നമ്പിക്കയില്ല. ഞാൻ എന്റെ ഭർത്താവിനെ വിട്ട് പിരിയില്ല. ചേട്ടാ,
சேட்டாவது லோட்டாவது பிரிஞ்சிருக்கிறது மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் தொட்டவே கூடாது.
மீறி தொட்டா
தங்க ஊத வேண்டியதுதான். ஆறு அடிக்கு மூணு அடி குழி தோண்டணும். புதைச்சா ஐநூறு, எரிச்சா எழுநூறு, மிஞ்சி சமாதி கட்டணும்னா ரெண்டாயிரம். அதோட பஞ்சாயத்துல அனுமதியும் வாங்கணும்.
யோ என்னையா அது, சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்க சொன்னா சமாதி கட்டுறதுக்கு நீ ஐடியா சொல்ற. நீ என்னையா ஜோசியர்?
ஜாதகம் அப்படி இருக்கே, நீங்க ரெண்டு பேரும் ஆறு மாசம் மூணு நாள் பிரிஞ்சே இருக்கணும். என் பேச்ச மீறின நீ புகை விட்டுருவ.
புகை விடுறதுக்கு நான் என்ன பாயிலர் ஐயா?
அதுல என்ன சுடுகாட்டுல வரும்ல போக, அத சொல்றாரு.
ஐயோ, பாதி வேக்காட்டுல வந்துட்டேனே, நான் போய் அடிக்கணும் சாமி, வர்றேன்.
என்னாச்சு? என்னடா அது பாதி வேக்காட்டுல வந்துட்டேங்கிறான்,
உலையில அரிசி போட்டு வந்துட்டாரு, பாதி வந்திருக்கோம், நான் போய் முழுசா வேக வைக்கணும் போறாரு.
அதுக்கே அடிக்கணுங்கிறான்.
அடிக்கணும்னு சொல்லல, வடிக்கணும்னு சொன்னாரு.
இல்லையே, என் காதுக்கு அடிக்கணும்னு தான் கேட்டுச்சு. அது சரி, அண்ணி அம்முக்குட்டிய நான் தொடறதுக்கு வேற வழியே இல்லையா?
வழி தெரிஞ்சா நான் எந்த சோசியனை கூட்டி வரேன். நீங்க அண்ணி அம்பு குட்டிய தொடவே கூடாது.
அந்த மாடசாமி நம்ம ஊர்லயே பெரிய பொறுக்கி பையன் ரவுடி. அவங்கிட்ட போய் கம்பு சண்டை போட்டு வந்து நிக்கிறியே. அவங்கிட்ட பண பலம் மட்டும் இல்ல, ஆள் பலம் இருக்கு. பக்கத்து வீட்டுக்கார ஏத்து பேசிட்டாங்கிறதுக்காக அவன் மாட்டு கொட்டாயில் தீய வச்சுட்டான். மாடு கண்ணெல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. இன்னைக்கு பொழப்பு இல்லாம நடுத்தருவில் நிக்கிறான். நாமளோ வாயில்லா ஜீவனை வச்சு பொழப்பு நடத்துறோம். நாளைக்கே நம்ம யானைக்கு ஏதாவது பண்ணிட்டான்னா நம்ம பொழப்பு என்ன ஆகிறது?
அது அதுக்காக அவன் என்ன பேசினாலும் பதுங்கி போக சொல்றீங்களா?
எப்பா பதுங்கி போக சொல்லப்பா, ஒதுங்கி போன்னு சொல்றேன்.
அது என்னால் முடியாதுண்ணே.
அது எப்படி உங்களால முடியும்? நீங்க எங்க சுத்திட்டு வந்தாலும் நடுவேட்டில் உட்கார வச்சு உங்களுக்கு மூணு வேளை சோறு போட்டான். நான் அதுக்கா என்னடா அது, நான் பப்ளிக் மீட்டிங் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டு போயிட்டே இருக்கான். சங்கர் வந்து சாப்பிடுறான்.
எனக்கு பசி இல்லை,
டேய், நான் திட்டினேங்கிறக்காக தான் நீ சாப்பிட மாட்டேங்கிற.
எனக்கு பசி இல்ல.
பசியிலே நான் வாய் தாண்டா சொல்லுது, வயிறு சொல்லலையே. ஒருவேளை சாப்பிடலன்னா கூட நீ தாங்க மாட்டே, வந்து சாப்பிடு.
தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
அப்புறம் உன் இஷ்டம், எது சொன்னாலும் உன் அண்ணன் உன் நன்மைக்கு தான் சொல்லுவேன், யோசனை பண்ணிக்க.
ഒന്ന്, ഒന്നേകാൽ, ഒന്നര, ഒന്നേ മുക്കാൽ, രണ്ട്. അടെ എന്താ രാമു ഈ നേരത്ത്? രണ്ടേ കാല്, രണ്ടര, രണ്ടേ മുക്കാ, മൂന്ന്, മൂന്നേ മുക്കാ, നാല്. ആ അടടെ ആശീർവാദം ചെയ്തു. ഇന്നാ ഇരുപത് പൈസ. എന്താ പൈസ താഴോട്ടിട്ടു? പൈസ വേണ്ടയോ? പിന്നെ വേറെന്ത് വേണം? ഓ, നിനക്കും ബണ്ണ് വേണോ? ഒരു ബണ്ണ് അറുപത് പൈസ. അപ്പൊ ഒന്ന് ചെയ്, എനിക്ക് കട കഴുകണം, പോയി ഒരു ബക്കറ്റ് പച്ചവെള്ളം കൊണ്ടാ. ഇന്നാ. പത്ത്, പതിനൊന്ന്, പന്ത്രണ്ട്.
பொன்மணி உருகுதே என் ஆசை பெருகுதே. என் ஆசை உருகுதே என் ஆசை பெருகுதே. ஐயா, தண்ணியை காணுமா? தண்ணி காணுமா? யாரா தண்ணி எடுத்தீங்க? ஏ, தண்ணியை கொடுக்குறா, கட்டெல்லாம் எரியுது.
ആ കൊണ്ടാ കൊണ്ടാ കൊണ്ടാ, ഇന്നാ പുടിച്ചോ പുടിച്ചോ, പോയിക്കോ. ഉം.